68வது கேள்வி. அந்த 68வது கேள்விக்கு சோமாஸ்கந்தம் அப்படின்னு ஒரு பேர். அது என்னதுக்கு? சோமாஸ்கந்தமூர்த்தி அப்படின்னா முருகன் தான். சோமாஸ்கந்தம்னா என்னது? அதை பற்றி கேட்டிங்கன்னா ஒரு புத்தகமே வச்சுக்கோங்க. சுப்பிரமணிய பராக்கிரம்னு ஒரு புத்தகமே கொண்டு வந்து வச்சுருக்கேன். அவ்வளோ இருக்குது. அதில் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கதிர்வேலன் இலங்கை யாழ்ப்பாணம் கதிரை அப்படின்றவர் எழுதின புத்தகம் கையில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க, அவ்வளோ இருக்குது. அந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் தான் உலகம் ஃபுல்லாக பவனி வந்து நிறைய சிவன் பேரால் எல்லா பராக்கிரமும் பண்ணியிருக்குது. வராகாரி அந்த 64 வேலைகள் செஞ்சால் போல் அட்டாட்ட விக்கிரகலையில் சிவன் செஞ்சால் போல் வரும். அதெல்லாம் சிவன் பெயரால் சோமாஸ்கந்த மூர்த்தி என்கிற மூர்த்தமே செய்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா கந்த புராணத்துக்கு முன்னாடியே முருகன் இருக்கிறார். அது இன்னொரு இடத்துல கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வகையில் இது வந்து என்னென்னா சோ ஒரு அர்த்தம், உமான் ஒரு அர்த்தம், அதுக்கப்புறம் ஸ்கந்தன் ஒரு அர்த்தம். இப்படி தான் நீங்கள் பிரிச்சுக்கிடணும் அப்படின்னு கொடுக்குறாரு. அப்போ சோன்னா சோ கூட்டல் உமா ப்ளஸ் ஸ்கந்தன்னாக்கா சோமா ஸ்கந்தன் அப்படின்னு வரும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த மூன்று இலக்கணங்களை கொண்டது சத்து சித்து ஆனந்தம், அதுதான் சச்சிதானந்தம் அப்படின்னு பேர். அதனால் இந்த சிவம் ஆணைப்படி ஏராளமான பராக்கிரமங்களை எல்லாமே செஞ்ச மூர்த்தி சச்சிதானந்த மூர்த்தி தான். அந்த சோமாஸ்கந்த மூர்த்தி தான். அதை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது நிறைய வரும். கந்த புராணத்தில் நிறைய கொடுத்துட்றாங்களாம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த புத்தகத்தில் நிறைய இருக்குது. சுப்பிரமணிய வியாசம் கொஞ்சம் தான் வருது. இன்னொரு புக்கு சுப்பிரமணிய பராக்கிரமம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதில் நிறைய இருக்குது. அது நீங்கள் கடவுள் அணுகிற நீங்கள் யார் பாலாக இருக்கோ தனிப்பட்ட முறையில் அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நான் உங்களுக்கு நெட்டில் வேணாலும் அனுப்பிச்சி விட்டுறேன். அடுத்தது 75வது கேள்வி. கேள்விக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் சொல்லின்னு இருக்கேன். 75வது கேள்வி. 75வது கேள்வியில் ஒரு பேதம் வந்துடுது. என்ன சொல்கிறாங்க? திருஞான சம்பந்தருக்கு அம்பாள் பால் கொடுத்தாங்க இல்லையா, அதனால் அவரும் முருகன் தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிறைய ஜனங்க நிறைய குழப்புவாங்க. சுவாமி அதை ஒரு கேள்வியாக எடுத்து அது ஜீவான்மா கேள்வி கேட்குறாப்புல கேட்டு அதுக்கு பரமான்மா பதில் சொல்கிறாப்புல சுவாமி இந்த வியாசத்தில் 75வது கேள்விக்கு பதில் கொடுக்குறாரு. அவர் திருஞான சம்பந்தர் முருகன் கிடையாது.
அப்படின்றத க்ளீனாக சொல்லுவார். திருஞான சம்பந்தர் முருகன் கிடையாது, அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிங்க. அவர் போன பிறவியில், அதுக்கு முந்தின பிறவியில் அவங்க வந்து சுந்தரர் போல் அந்த பதவி அடைஞ்சு வராங்க, சாரூபகதி அப்படின்னு அடைஞ்சு வராங்க. அபர சுப்பிரமணியர் அப்படின்வார். பரசுப்பிரமணியம்ங்கிறது முருகன், அபர சுப்பிரமணியன் ஆவப்பட்டதுன்னா அது முருகன் இல்லைன்னு அர்த்தம். அது முன்னாடி எது போட்டிங்கனாலும் அது இல்லைன்னு அர்த்தம். அதனால் அபர சுப்பிரமணியர். அதனால் அவர் வந்து அங்கே போய் பதவி வாங்கினார். எந்த வரைக்கும் முக்தியில் முதல்ல பிறவியில் அந்த தேவலோகம் போகிற வரைக்கும் அங்கே அவருடைய உருவம் எடுக்கிற வரைக்கும் போயிருக்கார். முருகனுடைய உருவம் வரைக்கும் எடுக்க முடியும். ஆனால் அவர் முருகன் ஆகலை. அவர் மறுபடியும் திருப்பி இங்கே தான் பிறக்கிற, சீர்காழியில் தான் பிறக்கிறாரு. அந்த சீர்காழியில் பிறந்ததுக்கு ஆதாரம் இருக்குது. அது முருகன் பிறக்காது. அதனால் எப்போ ஒரு குடும்பத்தில் பிறக்குதோ தோன்றுகிறதோ அது வந்து உங்களுக்கு அது கிடையாது அப்படின்ட்டுவார். அப்படின்னா அவன் புண்ணிய ஆத்மா, அது 3 வயசுலேயே பண்ணுது, பாலெல்லாம் கொடுத்தது. சிவன் அம்பாள் வந்து பால் கொடுத்தாங்களே, அம்பாலெலாம் பால் கொடுத்தாங்க, ரைட்டு. இன்னொரு இடத்துல சிவனே பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்துருக்கிறார், அதனால் அதுக்கு வராது அப்படிலாம் சொல்லக்கூடாது, தேவையில்லை, அப்படி வராதுன்ட்டுவார். அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து தர்க்கம் பண்ணாதீங்க. அதில் அப்போ பன்றி குட்டியெல்லாம் சிவனுக்கு பிள்ளைன்னு சொன்னால் எப்படி ஒத்துக்க முடியும்? சிவன் வந்து கருணை வடிவானவர், அம்பாள் கருணை வடிவானவங்க. அந்த வகையில் ஞானத்தை முன்னிட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவரும் அதுக்கு தகுந்தா போல் ஞானத்தை நிறைய நிலைநாட்டி ஸ்தாபிதம் பண்ணி இந்த பிறவியில் மோட்சம் போயிடுறார். போன பிறவியில் மோட்சத்தை, அதாவது 4வது இடம் சரியை கிரியை யோகம் ஞானம் சொல்கிற இல்லைங்களா, 4வது இடம். அதில் இவர் போகிறது சாலோக பதவியாக சாமீப பதவியாக இதில் சஸ்திரபந்தத்தில் உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருக்கிறேன். சாலோக பதவி, சாமீப பதவி, சாரூப பதவி, இந்த 3 பதவிகளும் பெற்று மறுபடியும் திருப்பி பூமியில் அவதரித்து மறுபடியும் சாயுச்சிய பதவி ஆகிறது தான் இதில் 4வது பதவி சாயுச்சிய பதவி. அந்த பதவி அடையிறதுக்கு தான் நம்ம மறுபடியும் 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 பிறந்துன்னு இருக்கும். அந்த பதவி அடைஞ்சது அடுத்து சம்பந்தரானதுக்கு பிறகு திருஞான சம்பந்தர் எப்போ ஆனாரோ அப்போ தான் சாயுச்சிய பதவி அடைய முடியும் அவர். அதுக்காக இங்கே அவதரித்து இத்தனை சாதனைகளை பண்ணி இத்தனை பேரை ஒரு வழி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இது பண்ணி ஆச்சால்புரத்தில் போய் அவர் சாயுச்சிய பதவி வாங்குறாரு. அதனால் அது முன்னாடி வரைக்கும் அவர் வந்து சுப்பிரமணியர்னு நீங்கள் சொல்லக்கூடாது அது அப்படின்றத அவர் சொல்லுவார். அதுதான் அதில் வந்து அந்த 75வது கேள்விக்கு பதில். இப்போது இதுக்கப்புறம் 7 கேள்விகள் கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. அடுத்தது 8வது கேள்வி எடுக்கணும். 8வது கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னா, 1,00,009 பேர் முருகன் பராக்கிரமசாரி, அவர் 1,00,009 பேர் இட்டுன்னு போகிறார். அது எப்படி வந்தாங்க? அவங்களாம் தம்பின்னு சொல்கிறீங்க, அவங்களாம் எப்படி தம்பி, அவங்களாம் எப்படி அவர் கூட வராங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போது அது நான் இதில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நவவீர நவரத்ன கலிவிருத்தம். இதை நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா கவிக்கு ஒரு கற்பூர தெய்வம் ஏற்றுக நவவீரர்கள் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் அந்த புக்லேயே போட்டிருந்ததை சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ சஷ்டியில் நம்ம பேசுறதுனால, கந்த சஷ்டியை முன்னிட்டு நம்ம பேசுறதுனால, சஷ்டி விரதம்னு ஒன்று வர்றதுனால, அப்போ முருகன் அவதாரம்னு 6 பொறி வருது. 6 பொறியும் போய் அங்கே அதெல்லாம் அதில் நிறையவே இருக்குது. அந்த விளக்கங்கள்லாம் அது எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட அந்த விளக்கம் சாமி அழகாக கொடுத்துருப்பாரு. இதில் அந்த 6 பொறிகள் போகும் பொழுது அம்பாள் அந்த உஷ்ணம் தாங்காமல் எழுந்து ஓடுறாங்க. அப்போது அவங்க சிலம்புலேருந்து நவரத்ன கல் பதித்த சிலம்பு கீழே சிதறி விழுது. அதில் 9 கல்கள், 9 நவரத்னத்த கல்கள், நவரத்ன 9 9 ரத்தின கல்கள் சிதறி விழுது. அந்த 9 கல்லில் அம்பாளுடைய பிம்பம் தெரியுது. அம்பாளுடைய பிம்பம் தெரியுது. அந்த பிம்பத்தில் அந்த 9 தேவிகள் தோன்றிடுறாங்க. அந்த 9 தேவிகளும் அந்த நிமிடத்திலேயே அவங்க தொப்புள் கொடி வழியாக பிறக்கிறாங்க. பிரம்மன் எப்படி தொப்புள் கொடி வழியாக வந்தாரோ அதில் தொப்புள் கொடி வழியாக வராங்க, கருப்பை மூலமாக வரலை, அவங்க தொப்புள் கொடி வழியாக வராங்க. அதனால் அந்த வகையில் 9 பேர் வரும்பொழுது 9 கல்லும் 9 தேவிகளாகிறாங்க. இது ஏற்கனவே அகத்தியர் எழுதியிருக்கார். மாணிக்கவல்லியினுடைய மாணிக்கவல்லி தாய். இப்போ இந்த சஷ்டியில் இந்த பேரை நம்ம தெரிஞ்சுக்கிடணும். மாணிக்கவல்லி தாய் அப்படின்னு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வீர வாகுத்தேவர் அப்படின்னு பிறக்கிறார். தரளவல்லி தாய் அப்படின்னு சொன்னால் வீர மகேந்திர தேவர் பிறக்கிறார். புஷ்பராகி தாய் அப்படின்னு சொன்னால் வீர மகேந்திர தேவர் பிறக்கிறார். கோமேதக வள்ளி தாய் அப்படின்னா வீர மகேச தேவர் பிறக்கிறார். வைடூரிய வள்ளி தாய்னா வீரபுரந்தரன் பிறக்கிறார். வஜ்ரவல்லி தாய்னா வீரராக்கதன் பிறக்கிறார். மரகதவல்லி தாய்னா வீர மார்த்தாண்டன் பிறக்கிறார். பவளவல்லி தாய்னா வீராந்தகர் பிறக்கிறார். நீலவல்லி தாய்னா வீரதீரன் பிறக்கிறார். இப்படி தான் 9 தாய்களுக்கும் 9 தேவர்கள் தொப்புள் கொடி வழியாக அப்பயாவது சிசு பிண்டம் ரா தங்காது, உடனே பிறந்தணும் அப்போ வந்துடுறாங்க. அது முருகன் பிறந்ததுக்கப்புறம் பிறந்தால் தம்பிகள்னு சொல்லிக்கிறாங்க. அவங்கள வந்து அவன் அதை எடுத்துக்கலாம். அம்பாளுடைய வேர்வைகள் வருது அந்த உஷ்ணத்தில், அதுலேருந்து 1,00,000 வீரர்கள் பிறக்கிறாங்க. அவங்கள வந்து தம்பிகளாக எடுக்க முடியாது, அவங்கள வந்து அவருடைய படைக்கலன்களாக தான் எடுத்துக்கணும்.
அப்படிங்கிறது அந்த கேள்விக்கு பதில். அது 9வது கேள்வியுடைய பதில். இதுதான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பார்த்துக்குங்க. அடுத்ததாக இது 8வது கேள்வி முடிஞ்சது. 9வது கேள்வியில் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு சிஷ்யர்லாம் வந்திருக்காங்களே, எப்படி வந்தாங்க, சிஷ்யர் யார் யார், என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போது பராசரன்னு ஒருத்தர், ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவருக்கு 6 பசங்க இருந்தாங்க. 6 பசங்களும் சரவண பொய்கையில் மீனை பிடிச்சி அது வாயில் தூண்டில் போட்டு இழுத்து விளையாடின்னு இருந்தாங்க. இது சைவ சித்தாந்தத்துக்கு முரண்பாடான கொள்கை அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறார், அந்த பராசர முனிவர் அந்த 6 பேரையும் நீ மீன்களாக போயிடுங்கன்னு சொல்லி சபிச்சிடுறாரு. மீன்கள் ஆயிட்டாங்க. அப்போது எங்களை எப்படி சாமி, நாங்கள் அப்பா பையன் அப்போது பாருங்கள், அந்த நேர்மையோடு வாழறவங்க தான் அந்த முனிவர்கள். அப்போது அந்த எங்களுக்கு மோட்ச பிறவிக்கு எங்களுக்கு தயவு செஞ்சு எங்களுக்கு கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் 6 பேரும் இங்கேயே இருப்பீங்க, இந்த சரவண பொய்கையில் அம்பாள் வந்து அந்த பால் உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கும் பொழுது நீங்கள் குழந்தைகளாக மாறி வருவீங்க அப்படின்னு சொல்லிடுறார். அப்போது இந்த அம்பாள் குழந்தை வந்து முருகப்பெருமான் தோன்றின பொழுது சரவண பொய்கையில் இருக்கும் பொழுது முருகப்பெருமான் அந்த குழந்தைக்கு அந்த தாய் பால் கொடுக்கும் பொழுது தங்க கிண்ணத்தில் கொடுக்குறாங்களாம். அப்போ பால் செதறி அந்த தண்ணியில் விழுந்திருக்கு. அந்த குழந்தைகள் அந்த மீன்கள் 6 அதை சாப்பிடுது. அதுலேருந்து 6 பேர் உருவாகிறாங்க. அவங்க தப்தர்னு ஒருத்தர், அனந்தர்னு ஒருத்தர், நந்தின்னு ஒருத்தர், சதுர்முகன் ஒருத்தர், சக்கரபாணின்னு ஒருத்தர், மாலின்னு ஒருத்தர், 6 பேர் பிறக்கிறாங்க. அந்த 6 பேருமே என்ன பண்ணுறாங்க, முருகன்கிட்ட கேட்குறாங்க, சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அருள் புரியுங்கன்னு. இல்லை, நீங்கள் செஞ்ச தவறு இன்னும் தீரலை, நீங்கள் போய் திருப்பரங்குன்றத்தில் போய் தவம் பண்ணுங்க, அங்கே வந்து முருகன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படின்றாரு. முருகன் அங்கே திருப்பரங்குன்றம் வராரு. சூரபத்மன் போருக்கு வரும்போது திருப்பரங்குன்றம் வராரு. அவங்களும் கூடயே அழைச்சின்னு போகிறாராம். அழைச்சின்னு போய் சூரபத்மன் போரை முடித்ததுக்கு பிறகு மறுபடியும் திருச்செந்தூரில் நிலைய இது பண்ணிட்டு ஸ்தாபிதம் பண்ணிவிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு வராரு. திருப்பரங்குன்றத்தில் வந்து கல்யாணம் பண்ணும் பொழுது அப்போ இவர் தட்சிணாமூர்த்தி எப்படி கொடுத்தாரோ இந்த சின்முத்திரை, இந்த தகராலயம்ன்ற இந்த காற்று உடம்பு, தகராலயம்ன்றது என்னதுன்னா நுட்பமான காற்று உடம்பு. இதை நான் படித்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் புரிஞ்சது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். காற்றை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சினே வரீங்கன்னு வச்சிங்களேன், அப்போது ஒரு நுட்பமான காற்று வரும். அந்த அந்த ஒளி உடம்பு காற்று உடம்பு. அந்த காற்று உடம்புல இருக்க இடம் வந்து இந்த ஆன்மா இருக்க இடமா காமிச்சு இந்த இடத்துல முருகன் திருப்பரங்குன்றத்தில் அவங்க 6 பேரும் உபதேசம் பண்ணுறாரு. மோன முத்திரையில் உபதேசம் செய்கிறார், தகராலயத்தில் கை வைத்து அப்படின்னு அது சுவாமி எழுதுகிறாரு. அந்த அவங்க 6 பேருக்கும் அங்கே சிஷ்யராக ஏற்றுக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியில் வந்து முடியுது. அடுத்ததாக ஒரு கேள்வி வருது. அதில் என்ன செய்கிறாங்கன்னா, சாமி இவ்வளோ பெரிய பராக்கிரமம் உள்ளவராச்சே இந்த முருகப்பெருமான், அப்போ அவருக்கு எவ்வளோ பேர், அவருக்கு இன்னும் நிறைய இருக்குமே, இந்த 6 பேரோடு நீங்கள் முடிச்சுக்கிறீங்களே என்பது 6 பேர் குரு உபதேசம் பண்ணி எடுத்துக்கிறார். அதுக்கு பிறகு நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து காஞ்சிபுரத்தில் அருகில் கந்தக்கோட்டம் அப்படின்னு ஒரு ஐயம்பேட்டை கந்தக்கோட்டை மும்மணி கோவைன்னு இருக்குது. அந்த புத்தகத்தில் நிறைய எழுதியிருக்கார் சாமி. இதே பாட்டில் அங்கே எழுதுறார், இதே ஆட்களை எழுதுறார். இவங்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி கந்தக்கோட்டம் ஐயம்பேட்டை கந்தக்கோட்டை மும்மணி கோவை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது 90 பாட்டு இருக்கும். 3 மணிகளாக மூணு மூணு விதமாக இசையோட மாற்றி மாற்றி பாடியிருப்பார். அது 90 நாள் தங்கியிருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பெரிய ஸ்தலத்துக்கு வடகிழக்கு, அதுக்கு காஞ்சிபுரத்துக்கு வடகிழக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐயம்பேட்டை வந்து நிற்கும். வாலாஜாபாத்துலேருந்து போகிற வழி. அந்த முருகன் கோயிலில் இவர் தங்கியிருக்கார், அந்த ஊரில் தங்கியிருக்காரு. 90 பாட்டு எழுதியிருக்காரு. அதில் என்ன விஷயம்னா, இந்த இப்போ நான் இந்த இவங்கெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள், இவங்க யார் யாருக்கெல்லாம் அருள் புரிஞ்சாரோ அவ்வளோ பேரும் அந்த பாட்டில் வந்துடும். இதில் கொஞ்சோண்டு நான் உங்களுக்கு எழுதுனா இவ்வளோத்தையும் எழுதின்னு இவ்வளோத்தையும் நீங்கள் எப்படி கேட்பீங்க அப்படிங்கிறதுனால என்ன விஷயம்னா, கந்த சஷ்டியில் அந்த மாதிரி ஆட்களை நம்ம மனதில் நினைக்கும் பொழுது நம்ம வீட்டில் நல்லது நடக்கும், அவங்களுக்கு கிடைச்ச வரங்கள் கொஞ்சம் நடக்கும் இல்லைங்களா? அதுதான் இதில் இன்னொரு ரகசியமும் ஒன்று சொல்லுவேன். இதில் குழந்தை வரம் கேட்டாங்க இல்லைங்களா, அதுக்கு இதில் ஒரு ரகசியம் கொடுத்துருக்காரு சாமி. அதையும் நான் உங்களுக்கு சொல்லிவிடுவேன். இதில் யார் யாரெல்லாம் பார்க்கும்பொழுது அறுபடை வீட்லேயும் பழனி, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், அது இல்லாமல் மதுரை, அது இல்லாமல் சிதம்பரம், இங்கெல்லாம் போய் அவர் வந்து சுவாமி வந்து ஒரு ஒரு இடத்துல பராக்கிரமம் பண்ணும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருணையை கொடுத்துருக்காரு, அருள் கொடுத்துருக்காரு. திருவண்ணாமலை எப்படி அருணகிரிநாதருக்கு ஆட்கொண்டாரோ இதே போல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலத்தில் திரேதா யுகம், கிரேதா யுகம், துவாபர யுகம் அப்படிலாம் சொல்லி கொடுக்குறாரு. அந்த மாதிரி யுகத்தெல்லாம் இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி அதில் வருது. அந்த கேள்விக்கு அந்த பதிலை நீங்கள் எடுக்கும் பொழுது பிரம்மேந்திரன் ஒரு பிராமணன், அவனுக்கு ஒரு தவறு, அதுலேருந்து கிளியர் பண்ணுறாரு, சரி பண்ணி கொடுக்குறாரு. அடுத்தது சத்திரியன் ஒருத்தர் எடுக்கிறாரு, நித்தியநாதன் ஒரு சத்திரியன், அவனுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுறார். அடுத்தது சொர்ணகுத்தன் ஒரு வைசியன், அவனுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணுறார். ஒரு லைட்டாக அப்படி இது பண்ணி எடுக்கிறார். நாலாவது வசுமந்தன் ஒரு வேளாளன், அவனுக்கு ஒரு ப்ராப்ளம் கிளியர் பண்ணி கொடுக்குறாரு. கிளியர் பண்ணுறது இல்லை, அதோட ஒரு மோட்சம். அவன் எப்போ முருகனை பார்த்தானோ அவனுக்கு மோட்சம். அந்த இடத்துல நடக்கிறது அதுதான். அதுக்கப்புறம் சேரன் கோன் ஒருத்தன், அவனுக்கு இந்த மாதிரி நிறைய இப்போ திருப்பணி பண்ணி அப்போது சாமி வந்து யுகம் யுகமாக வந்து இதெல்லாம் பண்ணின்னு வந்துன்னு இருக்கார். அடுத்ததில் அதிதின்னு ஒருத்தர், அதில் வருது அதிதின்னு ஒருத்தர் திருச்செந்தூரில் 12 பௌர்ணமிக்கு தவம் இருக்காங்களாம். தவம் இருந்து விரதம் இருக்காங்களாம். 12 பௌர்ணமி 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 போய் திருச்செந்தூரில் 12 பௌர்ணமி தவம் விரதம் இருந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு குழந்தை கொடுத்துருக்காராம் முருகன். அது குழந்தைய கேட்டவங்க இதில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு நிகழ்ச்சி முக்கியமானது. இந்த புக்கை படித்தாலும் தெரிஞ்சுக்கலாம். இல்லை பௌர்ணமி பௌர்ணமி அங்கே போய் இருந்து அந்த வரத்தை அவங்க வாங்கலாம். பௌர்ணமிக்கு அங்கே போய் திருச்செந்தூரில் இருக்கணும், அங்கே போய் தங்கி விரதம் இருக்கணும். ஆனால் என்னங்க நம்ம இதில் என்ன விரதம்னா என்ன, மேக்ஸிமம் பழம் பால் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள், அந்த ஒரு நாள் முன்னாடியே போயிடணும், ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே இருக்கணும், ஒரு 24 மணி நேரம் அங்கே தங்கணும். முதல் நாள் நைட்டு தங்கணும், மறுநாள் நைட்டு இருக்கணும். அப்படி இருந்து வந்தீங்கன்னா ஒரு 12 நாள் அப்படி தங்கினீங்கன்னா அவங்களுக்கு திருச்செந்தூரில் அது அதிதின்றவங்களுக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தை இந்திரனை போல ஆட்சி செய்யக்கூடிய குழந்தை. வரவாங்கின குழந்தைகள்லாம் குமரகுருவர் போல் ஆட்சி செய்கிற குழந்தைகளாக தான் வருவாங்க. அதில் அதை ஆட்சி பண்ணுற குழந்தை அதிதின்றவங்களுக்கு இது கிடைச்சதா அதில் சாமி எழுதியிருக்காரு. அடுத்தது திருச்செந்தூரில் இதே போல் கனக சுந்தரின்னு ஒருத்தர், இன்னும் நிறைய பேர் அப்படி கொடுத்துனே இருக்கார். தேவேந்திரன், வெள்ளையானை, இப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு குழந்தை வந்து இறந்து போது பழனியில் ஒரு குழந்தை ஒருத்தருக்கு இறந்து போது அவங்க மறுபடியும் திரும்பி முருகன்ட்ட வேண்டுறாங்க. மறுபடியும் அந்த முருகன் குழந்தைய உயிர் கொடுத்து கொண்டு வர்றார். இந்த மாதிரி நடந்திருக்குது அப்படின்லாம் சொல்லி சாமி அதில் எழுதுகிறாரு. இந்த கேள்விகளுக்கு இந்த பதில் சொல்லிட்டேன். அடுத்ததாக இதில் இப்போ நான் எடுக்க போகிற கேள்வி அநேகமாக இது ரொம்ப நல்ல கேள்வியாக இருக்கும். இன்னும் 90 இதுதான் நம்ம ப்ராக்டிக்கல். இது வரைக்கும் முருகனுடைய அனுகிரகங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அருளை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம என்னவா ஆகணும், இது இந்த சப்ஜெக்ட் எடுத்ததே நம்ம என்னவா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்தது. அதனால் இதில் நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். கிளைமேக்ஸுக்கு வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த புக்கில் கிளைமேக்ஸ்னு வச்சுக்கணும் நிறைய இருக்குது. ஆனால் நான் வந்து இந்த புக்கை நீ எவ்வளோ தூரம் ஆர்வமாக பயன்படுத்துவீங்க, கேட்பீங்க அப்படின்றது எனக்கு யோசனை பண்ணி தான் நான் இதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக எடுத்து கொடுத்துன்னு வரேன். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இது தான் நமக்கு தேவை. இப்போ அதெல்லாம் வந்து என்னென்னா, சரி யாரோ வந்தாங்க, யாரோ அவதாரம் பண்ணினாங்க, யாரோ முருகன்னு கேட்டாங்க, நம்ம இந்த மாதிரி ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு புராணம் இருக்குது, ஒரு ஒரு கதையை கேட்குறோம், ரைட்டு கும்பிட்டு போகிறோம், ஏதோ நல்லது நடக்கும் நமக்கும். நம்ம மனசு என்ன, நம்ம தேவைக்கு நோக்கி போயின்னு இருக்கிறோம், நம்ம பிரச்சனைகளுக்காக நம்ம கோயிலுக்கு போகிறோம். நமக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் தானே நம்ம மனமும் திருப்தியாகும், நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் நமக்கு என்ன இருக்குது? எல்லாருக்கும் வீடு வேணும், எல்லாருக்கும் வேலை வேணும், எல்லாருக்கும் கணவன் மனைவி ஒத்துமையாக நல்ல மாதிரியாக இருக்கணும், எல்லாருக்கும் அவங்க உறவினர் குழந்தைகள் நல்லா படிக்கணும், அவங்க உறவு முறை அவங்ககிட்ட நல்லா மாதிரியாக நடந்துக்கணும், பக்கத்து வீட்டு அண்டை வீட்டில் நம்ம ஆடம்பரமாக நம்ம இருந்துக்கிற ஒரு இதை நோக்கத்தை காட்டணும். இது நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனித இயல்பு. இந்த மனித இயல்பு எங்கே வந்து நிற்கிதுன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே தான் நிற்கிது. சாமி சொல்லப்பட்ட இந்த 89 கேள்விகளை நான் ஒரு 10 கேள்வி கேட்டதான் பதிலை சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் சாதாரண மூர்த்தங்கள் பதில். இந்த மாதிரி பதிலெல்லாம் நீங்கள் எவ்வளோ தூரம் இதில் கேட்பீங்க அப்படிங்கிறது உங்களுடைய அனுகிரகம், சாமியோட விருப்பம். ஆனால் சஷ்டியில் இது பலன் தரும், அது மட்டும் கன்ஃபார்ம். கந்த சஷ்டியில் நீங்கள் கேட்டுறீங்க, அதே உங்களுக்கு பாக்கியம். அதுக்கப்புறம் அந்த முருகன் உங்கள் வீட்டில் வந்து இருக்கணுன்ற எந்தெந்த வீட்டில் இருக்கோ அங்கே போய் இருக்கும். இப்போது 90வது கேள்வி, இதுதான் நான் மெயினாக எதிர்பார்த்தது. இது என்னதுன்னா, என்னைக்கெல்லாம் எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்லியிருப்பேன், விதை நெல் ஆக வேண்டும், விதை நெல் ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியெல்லாம் மேக்ஸிமம் நான் சொல்லின்னு வருவேன்.